உலகத்திலேயே ரொம்ப சாதாரண ஒரு விஷயத்த இந்த சமுதாயம் வந்து ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா ஆக்கிருச்சு. ரொம்ப சிக்கலான விஷயத்த சாதாரண விஷயமாக்கிருச்சு. அது இதுக்கு மேல ஒன்றும் நம்மளுக்கு பேச முடியல படத்தை பத்தி. இந்த படத்தினுடைய ரெண்டு விஷயம், ராம் சாரினுடைய துணிச்சல், தயாரிப்பாளருடைய துணிச்சல். ஒரு வித்தியாசமான படம் சொல்லில தயாரிப்பாளருக்கு ஒரு துணிச்சல் வேணும். பதினாறு வயதிலே அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கதையை பாரதி ராஜா சார் சொல்லும்போது ராஜ் கண்ணுங்கிற ஒரு தயாரிப்பாளருக்கு அந்த துணிச்சல் வந்தா தான் அந்த படைப்பு வரும். ஒரு பெரிய விஷயம். இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு ரெண்டு விஷயம் சொல்றேன். நான் ஒரு நாற்பது வருஷமா சினிமாவில் இருக்கிறேன். இன்டர்வல்ல வெளியே வந்தோன்னு கேட்டேன், தேனி ஈஸ்வர் கேமரா பண்ணியிருக்காரு. அதில் அந்த மிஸ்டெல்லாம் பார்த்துட்டு வந்து இது ராம் சார் கேட்டேன், இது சிஜி ஒர்க்கா ஒரிஜினலான்னு கேட்டேன். நம்மளால அது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அது நடந்திருக்கு. அதே மாதிரி என் மனைவி படம் பார்த்துட்டு தங்க மீன்கள் நடித்த சாதனாவை பார்த்துட்டு என்கிட்ட வந்து, ஏங்க நிஜமாவே அவங்க மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, தங்க மீன்கள் நடித்த பொண்ணு அப்படின்னு. இந்த ரெண்டும் வந்து இந்த படத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்புறம் இல்லை இல்லை, மெகா ஸ்டார் மம்முட்டி சாரை பத்தி பேசணும் இருங்க நிறைய. ஏன்னா நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு படத்துல வில்லனா நடிச்சுட்டு தான் ஹீரோ ஆனேன். அப்போ எனக்கு ஹீரோவா ஸ்டாண்ட் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருந்தது மம்முட்டி சார் நடிச்ச மலையாள படங்கள் தான். ஏன்னா நான் ஹீரோவா நடிக்கிறதுக்காக பாரதி ராஜா சார் முட்டத்தில் கூப்பிட்டு போய் கடலோர கவிதையில் முட்டம் சின்னப்பதாஸ் போய் கண்ணில் கிளிசரின் எல்லாம் போட்டு ஆட்டுக்குட்டி கையில் வச்சுட்டு ரொம்ப சாஃப்டா அப்படி டீச்சர் டீச்சர் நின்றுட்டு இருப்பேன். ஒரு பத்து பேர் ஓடி வந்து ஓடி வந்து ஏ தகடு தகடு அப்படின்னுவான் சார். இன்னொரு பத்து பேர் சார் வில்லனா நடிக்கிறவங்கள மாதிரி ஆள் இல்லை சார், அது ரேப் சீன் வந்து சூப்பர் சார்ன்றான். பாரதி ராஜா சாருக்கு பயங்கர டென்ஷன் ஆயிரு, என்னையா இவனை வச்சுட்டு நம்ம கையில ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்துட்டு டீச்சர் டீச்சர்னு சொல்ற சொல்ல வைக்கிறோமே, இந்த படம் தேருமான ஒரு டென்ஷன் அவருக்கு. ஆனா அதுக்கப்புறம் ஏன்னா நான் ஒரு டூயட் பாடி ஹீரோ ஆக முடியாது, ஒரு வேற மாதிரி ஒரு ஹீரோ வரணும். அதுக்கு ரொம்ப உதவியா இருந்தது வந்து மம்முட்டி சார் நடிச்ச மலையாள படங்கள் தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு சார், வார்த்தா, பாலைவன ரோஜாக்கள், பூர்ண புதிய பூந்தண்டல், பூவழி வாசல்லே, ஆவனாழி, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, இந்த மாதிரி படங்கள் வந்து லைனா பண்ணுனதுனால தான் மம்முட்டி சார் படங்களை ரீமேக் பண்ணி பண்ணியே வில்லனா இருந்தனா ஹீரோ ஆயிட்டேன். அதுக்காக இந்த மேடையில வந்து மம்முட்டி சாருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். மற்றபடி இந்த படத்துல மம்முட்டி சார் பிரமாதமா நடிச்சாருக்கா நடிச்சிருக்காரு அப்படின்னா அப்புறம் மற்ற படத்துல இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அதனால அந்த ஒரு விஷயத்துக்கு வர முடியாது. அவருடைய ஒரு கலை ஆர்வம். இப்ப சமீபத்தில் வந்து லைலா ஓ லைலான்னு ஒரு மலையாள படத்தில் நடித்தேன். அந்த படத்தினுடைய டப்பிங் போயிருந்தேன். மேலே மம்முட்டி சார் டப்பிங் பேசியிருந்தார். அவர் பார்க்க போனார். பார்க்க போனோன்னே முதல் படத்தில் நடிக்கிற ஆர்வத்தில், சார் வழக்கமாக எனக்கு ஒரு sathyaraj சார் இங்கே வாங்க, வழக்கமாக எனக்கு ஒரு டோனில் இருக்குமில்ல, எனக்கு ஒரு டோன் இருக்குமில்ல, இது பாருங்க இந்த படத்தில் வந்து அந்த டோனில் பேசாமல் நான் வேற டோனில் பேசிக்கிறேன், ஏ அந்த சீனை போடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த சீனை போட்டு காட்டுறாரு. இது வந்து ஒரு புதுமுகம் தான் இந்த வேலையில பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி முதல்ல அவருக்கு ஒரு நன்றி. ஏன்னா இந்த கதையை ஏற்றுக்கிட்டு தேனப்பன் சாருக்கு அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அஃப்கோர்ஸ் உங்கள் யுவன் கல்யாண கலாட்டான்னு ஒரு படம், நான் தான் ஹீரோ. பிரமாதமான சாங் போட்டிருந்தாரு. அவர் கை கொடுத்துட்டு, யுவன் ரொம்ப அழகா மியூசிக் போட்டிருக்கீங்க, ஆனா எனக்கு போட்டீங்களே அதுதான் கொஞ்சம் சோகமா இருக்குது அப்படின்னு. ஏன்னா சில பாடல்களுக்கு வந்து சில நடிகர்கள் நடிச்சா தான் அந்த சாங் ஹிட் ஆகும். நம்ம அந்த கேட்டகரி ஆக்டர் இல்லை, பட் அதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காம பிரமாதமா பாட்டு போட்டிருந்தாரு. இந்த படம் வந்து எத்தனை விருதுகளை குவிக்குன்னு சொல்ல முடியாது. உலக அரங்கில் ஒரு தமிழ் படம்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, இந்த படத்துக்கு அப்புறம் தமிழ் அரங்கில் ஒரு உலக படம் அப்படின்னு நிலைமை மாறும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.